இந்த மனைவிங்கிறவள் சமமான அர்த்த சரீரம்னு சொல்றது சாஸ்திரம். இன்னி பரியந்தம் பாரதிய பெண்கள் கணவனுக்கு ஏற்படுற சுகதுக்கம் சரிபாதி தனக்கு ஏற்பட்ட மாதிரிதான் அவன் நினைக்கிறான். தன் கணவனுக்கு ஏற்பட்ட அவமானத்தை பொறுக்க முடியாம உயிரை விட்ட அந்த சதி உயிரை விட்டால்னு சொல்லி உடனே அடுத்த க்ஷணம் பிறந்தாலும் சிவபெருமானும் பார்வதியும் பிரிஞ்சிருந்தார்கள்னு சொல்லவே கூடாது. ஒரு டிஃபரன்ஸ் ஒப்பீனியனோட ஒரு காரியத்தை ஒரு மனைவி பண்றாங்கிறத பெரும்பாலான கணவன் நமக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்னு ஒதுங்கி தான் இருப்பான். இப்ப எல்லாத்துக்குமே ஒதுங்கி தான் இருக்கணும், அது வேற விஷயம். பிடிக்காத, நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை பண்றாங்க அப்படின்னா கேட்டா கூட எனக்கு தெரியாதும்மா, இங்க பர்ஸை எங்க வச்சிருக்கேன், எங்க வச்சேன்னு தெரியாது, கார்டு எங்க வச்சிருக்கேன், இதுக்கு பின் நம்பர் என்ன அது தெரியாது, அந்த டயர் சுத்தட்டமேங்கிறதுக்கா. இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான காரியம். இப்படி கோச்சிக்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். ஒன்று தெரிஞ்சுக்கணும், டிஃபரன்ஸ் ஒப்பீனியனோ கருத்து வேறுபாடோ பிடிக்காததோ இந்த மாதிரி காரியங்கள்லாம் எல்லார் வாழ்க்கையிலையும் உண்டு. ஒரு சமயம் ரொம்ப பிரியமா இருக்கும், ஒரு சமயம் சாதாரணமா இருக்கும், ஒரு சமயம் கோபமா இருக்கும். இது எல்லா வாழ்க்கையிலையும் உண்டு. எப்போதும் தேனும் பாலுமா ஓடும் வாழ்க்கையில சண்டையெல்லாம் இருக்கதான் இருக்கும். ஆனா இந்த மனைவிங்கிறவள் சமமான அர்த்த சரீரம்னு சொல்றது சாஸ்திரம். அர்த்தோவா ஏஷ ஆத்மனோ எத் பத்னி அப்படிங்கிறது நம்மளோட சரிபாதி சரீரம் அப்படிங்கிறது. நமக்கு ஏற்படுற சுகதுக்கம் அவளுக்கு, அவளுக்கு ஏற்படுற சுகதுக்கம் நமக்கு. ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இன்னி பரியந்தம் பாரதிய பெண்கள் கணவனுக்கு ஏற்படுற சுகதுக்கம் சரிபாதி தனக்கு ஏற்பட்ட மாதிரிதான் அவன் நினைக்கிறான். வெளிநாட்டிலையுமே நான் கவனிக்கிறேன், இதோ பைடன் இருக்கா, பைடனை தான் ஜனங்கள் தேர்ந்தெடுத்தாலே தவிர அவன் பொண்டாட்டியா தேர்ந்தெடுத்தா எலெக்ஷன்ல? அவன் என்ன அனுபவிக்கிறானோ அந்த சௌக்கியத்தை முழுக்க அவன் பொண்டாட்டியும் தானே அனுபவிக்கிறான். கொஞ்சம் யோசனை பண்ணா புரியும் நான் சொல்றது. ஒரு கௌரவம், ஒரு ஜனாதிபதியோ ஒரு பிரைம் மினிஸ்டரையோ இல்லை ஒரு சீஃப் மினிஸ்டரையோ நாம கௌரவப்படுத்துறதே அவருடைய பத்னி அந்த கௌரவத்தை முழுக்க அவளும் அடையறா.
ஏன்னா அதுக்கு உரிமை உள்ளவள் அவள். இது வந்து கௌரவத்தை சொல்றதே வர்றது. பெரும்பாலா கஷ்டங்களை அனுபவிக்கிறதே அவ தானே அனுபவிக்கிறா. கணவனுக்கு வர கஷ்டத்தை முழுக்க தனக்கு வந்ததா தானே நினைக்கிறா அவ. பெருமை வந்தா தனக்கு வந்த மாதிரி நினைக்கிறா, சிறுமை வந்தா தனக்கு வந்தா மாதிரி நினைக்கிறா, கஷ்டம் வந்தா தனக்கு வந்தா மாதிரி நினைக்கிறா. அப்படிங்கிறதே அந்த மனைவிக்கு கஷ்டம் வந்தா தனக்கு வந்தா மாதிரின்னு கணவன் நினைக்கணுமா வேண்டாம்? இப்ப நீ போயிட்டு வா, கைலாசத்திலேருந்து ஹிமவானுடைய வீட்டுக்கு நீ எப்படி போவ கேட்கணுமா வேண்டாமா? பகவான் என்ன பண்றார்? சில பேர் பேசாம இருப்பான். டிரைவர்னா டிரைவர்லாம் கிடையாது, நீ பஸ்ஸில் போய்க்கோ, ரயிலில் போகுமா, கார் கிடையாதும்பா. விடங்கமாரோப்பிய விடங்கிதாயுகு, ரிஷப வாகனத்துல ஏற்றி அனுப்புறானாம் பகவான். தனக்கு விருப்பமில்லாத போற மனைவிய அந்த அந்த கௌரவத்தை குறைக்காம இருக்கான், அவ கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு. அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், இந்த சிவ எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டுலேயே பக்கா ஜென்டில்மேன்னா அது சிவபெருமான் தான். இந்த மனைவிட்ட நடந்துக்கிற விஷயத்துல பக்கா ஜென்டில்மேன் அப்படின்னா அது சிவபெருமான் தான். அப்படி அனுப்ப அங்க போனோடனே இவர் சொன்ன மாதிரி தான் நடந்து உள்ள வராதேன்னு அவன் அப்பா தக்ஷன். அதனால அவள் அங்கேயே உயிரை விட்டுட்டாள். அந்த சதி தன்னுடைய ஆத்ம சமாதியினால உயிரை விட்டுட்டாள். இப்படி அப்பாவனுடைய வார்த்தைகளை அல்லது தன் கணவனுக்கு ஏற்பட்ட அவமானத்தை பொறுக்க முடியாம உயிரை விட்ட அந்த சதி என்ன பண்ணினாள் அப்படின்னால் ஹிமவானுக்கும் மேனைக்கும் பொன்னா பிறந்தாள். சதி சதி யோக விசிருஷ்ட தேஹா தாம் ஜன்மனே சைலவதூம் பிரபேத். காளிதாசனோ அவளுக்கு இயற்கையாவே அவளுக்கு பேர் தாக்ஷாயணின்னு பேர். சதிங்கிற பேரு அவளுக்கு உண்டு. பொதுவா சதிங்கிற சப்தம் பதிவிரதைகளை குறிக்கிற வார்த்தை. சதி சாத்வி பதிவிரதா அப்படின்னு அமரம். இவன் சொல்றான் காளிதாசன், அவ பேரும் சதி அவளும் சதின்னா. சதி சதி ரெண்டு சதி. எங்க கருணாகரன் பேர் வச்சிருப்பான், கருணையே இருக்காது ஒரு பிரசன்ட் கூட. அந்த பேரையும் அதையும் கவனிச்சாதான் நான் சொல்றது புரியும். சம்பந்தமே இருக்காது, ஒரு பிரசன்ட் கூட சம்பந்தம் இருக்காது. அப்படி இல்லை, இவ பேரும் சதி இவளும் சதி. தன் கணவனை பத்தி ஒரு வார்த்தை குறைவாக சொன்னால் நான் உடனே உயிரை விட்டாள், உயிரை விட்டாள்னு சொல்லி உடனே அடுத்த க்ஷணம் பிறந்தாள்ன்றான். ஏன்னா அந்த சிவபெருமானும் பார்வதியும் பிரிஞ்சிருந்தார்கள்னு சொல்லவே கூடாது, பிரிதலே கிடையாது.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.